என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று தசா புத்திகளை பற்றி ஒரு சில விஷயங்கள். இப்போ சனி தசை நடந்துன்னு வச்சுக்கோங்க. சனி தசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த சனி தசையுடைய நாட்களில் காலங்களில் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த சொத்துக்களை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பரந்த மனப்பான்மையும் உங்களுடைய நோக்கங்களும் மற்றவர்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இருந்துச்சு அப்படின்னா அந்த தசாபுத்தி காலங்களில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு இருக்கிற அந்த சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பல மடங்கு உங்களுக்கு உங்களுடைய வாரிசுகளுக்கு முதற்கொண்டு நிலச்சி நிற்கும். இப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது வந்து சுக்கிர தசை ஒருவருக்கு வந்தால் கொடிகட்டி ஆழ்வாங்க அப்படிம்பாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துச்சு அப்படின்னா மரண கண்டத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல மரண கண்டத்திற்கே சென்று வரணும். அப்பா ஏண்டா இந்த வாழ்க்கை நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற முதற்கொண்டு நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த சுக்கிர தசை மட்டும் அவ்வளோ ஒரு மோசமான ஒரு திசை. இந்த சுக்கிர தசையில் நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அவங்க வீட்டில் வந்து மரணங்கள் முதற்கொண்டு ஆகியிருக்கு. மரணங்களில் நிறைய காசு விரயங்கள், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. மன உளைச்சல்கள் ஏற்பட்டிருக்கு. வீட்டில் நிம்மதியாக தூங்க மாட்டாங்க இந்த சுக்கிர தசை நடந்துச்சு அப்படின்னா. நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் சுக்கிர தசை ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆசையை கொடுத்து மோசம் செய்து விட்டு தான் அது போகும். இப்போ குருதசை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த குருதசையில் வரவுக்கு மீறிய செலவுகளை நீ செய்யாதே என்று நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகும். உனக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதுக்கு கம்மியாக நீ செலவு பண்ணு, நீ வந்து எக்ஸ்ட்ரா நீ வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த குருதசை உங்களுக்கு சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகும். இதே புதன் புத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கடனை வாங்கி நீங்கள் வீடு கட்டாமல் இருக்க மாட்டீங்க. கடனை வாங்கி வீடு கட்டித்தான் நம்ம பார்க்கணும். ஆனால் நீங்கள் வாங்கணும், கடனை வாங்கி ஒரு வீட்டை கட்டுற ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்துரும். உங்களுக்கு ஒரு சில ராசி லக்னங்களுக்கு மட்டும் டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இந்த புதன் தசையில் வர ஆரம்பிச்சிடும். அதிகமாக டென்ஷன் வரக்கூடிய ஒரு பிரச்சனையே உங்களுக்கு ஏற்படும். இப்போ ராகு தசை நடந்துன்னு வச்சுக்கோங்க. இந்த ராகு தசை காலங்களில் எலுமிச்சை பழத்தை வந்து ரெண்டாக அறுத்து அதில் தீபம் போடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ராகு தசை ஒருவருக்கு வந்துச்சு அப்படின்னா அது நல்ல நிலைமையில் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய முன்ஜென்மத்து கர்ம வினை நல்ல நிலைமையில் இருந்துச்சு அப்படின்னா, ஏழரை சனி உங்களை டச் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ராகு தசையும் உங்களை ஒரு மாயை வலையில் விழுக வச்சிரும். ஏதாவது ஒரு வலையில் சிக்க வச்சு அதில் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிரும்.
இப்படி ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒவ்வொரு தசா புத்திகளுக்கும் கடவுளுக்கு ஏற்ப கிரகங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய அறிவுகளை நம்ம உறுதியாக வச்சுக்கணும், மன உறுதியை வச்சுக்கணும். இந்த திசையில் இதுதான் நடக்க போகுது, அதுக்காக வந்து நீங்கள் உங்களுடைய ஆன்மீகத்தன்மையும் நீங்கள் இழந்து விடக்கூடாது. கடவுளை நினைக்கிற நேரங்களையும் நீங்கள் விட்டுறக்கூடாது, தவறிடக்கூடாது. நேரங்களை உங்கள் வசமாக்கி கொள்ளணும். எந்தெந்த கோயிலுக்கு எந்தெந்த தசாபுத்தி நாட்களில் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் தொழிலோ அல்லது வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கவோ செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த குருதசை காலங்களில் வீண் விரயங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வரும். அந்த விரயங்கள் டயத்தில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்வதும், மரப்பலகைகளோ மரம் சம்பந்தமான பொருளை கோயிலுக்கு தானம் செய்வதை நீங்கள் செஞ்சீங்கன்னா மிகுந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் உங்களால் காப்பாற்றிக்க முடியும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.